நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி வேலை மாவட்டம் வாரியாக வந்தாச்சு. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் டவுட்ஸ் எதனா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper, அந்த 3 போஸ்டிங்ஸ் தான் வந்திருக்கு. அதில் அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் இருக்கிற எலிஜிபிலிட்டி பார்த்துட்டு என்ன தகுதிகள் என்னென்னலாம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அங்கன்வாடி ஹெல்ப்பரோட நிபந்தனைகளை பார்த்துட்டு, அதுக்கப்புறமா அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறது எப்படி, ஃபில் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அங்கன்வாடி ஒர்க்கர், மினி அங்கன்வாடியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி சரளமாக தமிழ் பேச தெரிஞ்சிருக்கணும். நேர்காணலுக்கு வரும்பொழுது போக்குவரத்து செலவு வழங்கப்பட மாட்டாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 25லேருந்து 35க்குள்ளே இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விதவை, ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் 5 வயது தளர்வு வந்து தராங்க. 35 வயசுலேருந்து அதாவது 40 வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா 3 வயது தளர்வு தராங்க. 35 வயசுனா 38 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆதரவற்ற பெண், கணவரால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி குழந்தையுடைய பெண், மாற்றுத்திறனாளி கணவனுடைய குடும்ப தலைவி அப்படின்ற இந்த மாதிரி எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா உங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் சர்டிஃபிகேட் கொண்டு அந்த சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸில் நீங்கள் வந்து சைன் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இதான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து அங்கன்வாடி உதவியாளர் ஹெல்ப்பருக்காக நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா 10ஆம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணும். அதில் அதே மாதிரி சேம் சர்டிஃபிகேட்டில் வந்து சைன் போட்டு தர மாதிரி இருக்கணும். சரளமாக தமிழ் பேசணும். நேரலைக்கு வரும்போது உங்களுக்கு காசு தர மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரோட வயசு இவங்களுக்கு எவ்வளோ அப்படின்னா 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வயது தளர்வு யாருக்கு தராங்கன்னா விதவை, ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி, எஸ்டிங்களா 5 வயது தளர்வு தராங்க. 45 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கன்னா 43 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதும், மற்ற எல்லாமே வந்து அதே anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper 3 பேருக்கும் மீதி எல்லாமே வந்து சேம் தான். இந்த வயதும் குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் வந்து மாறும், மற்றபடி எல்லாமே வந்து சேம் தான். இதில் முக்கியமானது ஒன்று சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். என்னென்னா லாஸ்ட் 2 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். விண்ணப்பங்களை தபால் அல்லது அஞ்சல் மூலம் வட்டார திட்ட அலுவலகத்திற்கு அனுப்பும் போது ஏற்படும் காலதாமதங்களுக்கு துறை பொறுப்பாகாது. நீங்கள் என்ன பண்ணணும், டேரெக்டாக மோஸ்ட்லி எதுவுமே கொடுத்துருங்க. நீங்கள் ஒரு போஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லைனா வந்து ஏதாவது கொரியர் பண்ணுறீங்களோ அந்த அங்கே சேரும் நம்மளுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் டேரெக்டாக போய் அந்த ஆஃபீஸில் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது வந்து ஓகே. மற்றபடி எதுனாலும் அவங்களுக்கு பொறுப்பாகாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, பத்திரிகை செய்தி அறிவிப்பில் குறிப்பிட்ட தேதிக்குள்ளே, அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் எதுவுமே கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ண போயிடலாம்.
ஓகே, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ ஓகே எல்லாம் பண்ணியாச்சு. இப்படி நான் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அங்கே ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ ஓட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் மாவட்டம், திட்டம் இல்லை வட்டாரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிறதா மெயினாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அதுதான் நம்ம ஐடி ப்ரூஃப் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு உங்கள் பேர், தகப்பனார் இல்லை கணவர் பெயர் வந்து கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, கைபேசி எண் ரெண்டு கேட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஆதார் எண் கேட்டிருக்காங்க, இருப்பிடம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க, இருப்பிட ஊராட்சி யார் கிராம பெயர் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அங்கன்வாடி பணியாளர் நியமனம் போது அந்த அங்கன்வாடியோட எண், முகவரி எல்லாம் கேட்டிருக்காங்க. உங்களோட educational qualification என்ன, நீங்கள் தேர்ச்சி பெற்றீங்களா இல்லையா, உங்கள் பிறந்த தேதி என்ன, உங்களுடைய கம்யூனிட்டி என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இருப்பிட முகவரி சான்றாக எதை தர போகிறீங்க அப்படின்றத நம்ம டிக் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் மெயினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருப்பிட முகவரி சான்றில் வாக்காளர் அட்டை கொடுக்கலாம், குடும்ப அட்டை கொடுக்கலாம், ஆதார் அட்டை கொடுக்கலாம். இது மூணில் ஏதோ ஒன்று நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருப்பிட முகவரி சான்றில் மெயினாக எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரே மாதிரி எந்த address இருக்கோ ஸோ அதில் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அதை கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துக்கோங்க. விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள அதே வட்டாராட்சி சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே என்னவாக இருக்கணும், ஆம் இல்லை அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஆம்னா ஆம் டிக் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவும் அவ்வளோ மோஸ்ட்லி எழுதுகிற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள வார்டு அருகில் வார்டை சேர்ந்தவரா, விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையில் அருகிலுள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரா, அதே மாதிரி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையங்களில், அதாவது ஊரகம் வச்சு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா, ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க, அந்த மாதிரி கொடுக்கணும். விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட வேறு கிராமத்தை சேர்ந்தவரா அப்படின்றத கேட்குறாங்க. விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சி எல்லையில் அருகிலுள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரரின் திருமண நிலை, திருமணமானவரா திருமணமாகாதவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமணமானவர் அப்படின்னா கணவரால் கைவிடப்பட்டவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளி குழந்தையுடைய பெண்ணா கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண் குடும்ப தலைவி அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம வந்து கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 2 குழந்தைகளுடைய 35 வயதுக்குட்பட்ட விதவையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நீங்கள் ஆம் இல்லைன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். குறைந்தது 2 பெண் குழந்தைகள் உள்ள பெண்ணா அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதுக்கும் ஆம் இல்லை அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பேசிக்காக நம்ம 2 பேஜ் வந்து ஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் தேர்ட் பேஜுக்கு வந்து போயிடலாம். தேர்ட் பேஜில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, திருமணம் ஆகாதவர் அப்படின்னா ஆதரவற்ற பெண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆகாதவங்கன்னா தாய் தந்தை இறப்பு சான்றிதழ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆம் இல்லை என்று கொடுக்குற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரர் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
அண்ட் இதில் ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குள்ள தன்மையுடையவர் ஆம் இல்லை அப்படின்றத கொடுக்குற மாதிரி இருக்கும். எது நீங்கள் கொடுத்தாலும் அதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும் உங்ககிட்ட, ஓகேங்களா? அதேமாரி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னாலும் ஒரு தடவை நீங்கள் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒப்புதல் சான்றுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஓகேவான்னு நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் ஒரு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கொடுக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அப்ளை பண்ணுறது ஒரே நாளில் பண்ணி அந்த ஒப்புதல் சீட்டு வாங்கிடலாம். அப்ளை பண்ணி நம்ம சர்டிஃபிகேட் வரதான் கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஒப்புதல் சீட்டு வச்சு நான் இதை அப்ளை பண்ணலாமா அப்படின்றத நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இடம், எந்த இடம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது, உங்களோட ஆதார் கார்டில் இருக்க இந்த ஊர் பேர் வந்து எழுதிக்கோங்க. நாள், எந்த நாள் நீங்கள் அந்த ஃபார்மை கொடுக்க போகிறீங்களோ அதை எழுதிக்கோங்க. அப்புறம் உங்களோட கையொப்பம், உங்கள் சிக்னேச்சர் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதையும் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இன்னொன்று என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் இருப்பிடத்திற்குட்பட்ட வட்டாரம் திட்டம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அணுகி விண்ணப்பிக்கவும், ஓகேங்களா? உங்களோட இருப்பிடத்திற்கு உட்பட்ட வட்டாரம், ஓகேங்களா? நீங்கள் இருக்கிற அந்த சுற்றி இருக்க அந்த நியர்பையில் என்ன உங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கோ அதில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த நீங்கள் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்கள் வட்டாரத்தில் எங்கே அந்த ஆஃபீஸ் இருக்குன்னு தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் லாஸ்ட்டாக ஒப்புகை சீட்டு அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஃபில் பண்ணவே கூடாது. இது வந்து அந்த ஆஃபீஸில் இருக்கவங்க ஃபில் பண்ணணும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் பேர் எழுதிட்டு அவங்கக்கிட்ட வந்து இந்த தேதியில் எந்த ஊரில் அவங்க வாங்குறாங்களோ அந்த ஊரோட போட்டுட்டு, நாங்கள் வந்து உங்களோட இந்த பணிக்கான ஒப்புதல் சீட்டு நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை ஃபில் பண்ணி அந்த தேதியோட கூடிய அலுவலக முத்திரையை வந்து அவங்க போட்டுட்டு உங்களுக்கு அது கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக்காக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்காக தான். அண்ட் அதுவும் இல்லாமல் டிஸ்ட்ரிக் வைஸ் நான் எங்கெங்கே ஆஃபீஸ் போய் கொடுக்குறது இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்னால் முடிஞ்சால் அந்த பிடிஎஃபை செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோவாக உங்களுக்காக போடுறேன். ஆர் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃபை வந்து சென்ட் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டல் then bye from UngalVino.